அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சிறப்பாக உலகம் முழுவதுமே கொண்டாடப்படும் ஒரு அற்புதம் வாய்ந்த விழாவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆடிப்பூரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வாழ்வில் அதிசயங்கள் நிகழ என்னென்ன வழிபாடுகள் எல்லாமே இந்த ஆடி மாதத்தில் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த அற்புதம் வாய்ந்த இந்த ஆடிப்பூரத்தில் ஆடி மாதத்தில் கொண்டாட போகிற ஒரு மிக முக்கியமான விழாக்களில் ஒன்று தான் ஆடிப்பூரம். இது பார்வதி மற்றும் தேவியோட அருளை பெறவும் கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள், அழகான அலங்காரங்கள் மற்றும் வளையல்கள் பிரசாதமாக வழங்கப்படுவது. மேலுமே இந்த நாளில் நம் நீங்கள் முக்கியமாக பெண்கள் எப்படி விரதம் இருக்க வேண்டும், இந்த விரதம் இருந்து வழிபடுவதனால உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடிப்பூரத்தில் முக்கியமாக பெண்கள் அம்மன் வழிபாட்டில் ஈடுபடுவது மிக மிக சிறப்பானதாக சொல்லப்படுது. மேலுமே ஆடிப்பூரம் அன்று அம்பிகையை வழிபடுவதன் மூலம் பெண்கள் தங்களோட குடும்ப நலன் மற்றும் மங்களகரமான வாழ்க்கையை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த நாளில் பார்த்தீங்களா பெண்கள் அம்மனுக்கு வளையல் அணிவித்து சிறப்பான பூஜைகள் செஞ்சு வழிபடுவது வழக்கம். மேலுமே இந்த நாளில் அம்பிகைக்கு கூழ் ஊற்றுவது, கஞ்சி வைத்து படைப்பது போன்றவை எல்லாமே புண்ணிய காரியங்களாக பார்க்கப்படுகிறது. இந்த நாளில் பார்த்தீங்களா அம்மன் வழிபாடு ரொம்ப ரொம்ப உகந்ததாகவும் சொல்லப்படுது. ஆடிப்பூரத்தில் நம்ம முக்கியமாக பெண்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை கரெக்டாகவே செஞ்சாலே உங்களுடைய வாழ்க்கையானது செழு சீரும் சிறப்பாக செழித்து வளரும். ஆடிப்பூரம் அப்படிங்கிறது மிக முக்கியமான வழிபாட்டு நாளாகும். அம்மன் அவதரித்த தினம் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்களா இந்த நாளில் அம்மனுக்கு வளைகாப்பு நடத்தி சீர்படைத்து வழிபடும் உள்ளது. இந்த நாளில் அனைத்து அம்மன் கோவில்களிலுமே சிறப்பு அலங்காரங்கள், சிறப்பு பூஜைகள் ஆகியவை எல்லாமே நடத்துவாங்க. இதில் கலந்து கொண்டு வழிபடுவது மிக மிக சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. அதோடு பார்த்திங்களா இந்த அற்புதம் வாய்ந்த ஆடிப்பூர நாளில் பெண்கள் விரதம் இருந்து வழிபட்டாலே அவங்களோட வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலுமே அது நிச்சயமாக நிறைவேறும் அப்படிங்கிறது காலங்காலமாகவே இருந்துட்டு வர நம்பிக்கை. பெண்கள் விரதம் இருக்க வேண்டிய முறையை பற்றி நம்ம விரிவாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடிப்பூரம் அப்படிங்கிறது ஆண்டாள் மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியை வழிபடுவதற்கும் உரிய மிக முக்கியமான நாளாகவும் சொல்லப்படுது. இந்த நாள் பார்த்தீங்களா ஆண்டாளின் அவதார தினமாக கடைபிடிக்கப்படுறோம். ஆண்டாள் நாச்சியாரை போற்றும் விழாவாகவும் பார்வதி தேவியோட வளைகாப்பு விழாவாகவுமே கொண்டாடப்படுகிறோம். மேலுமே ஆடிப்பூரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரக்கூடியது ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமையானது வருகிறது. ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஆறு ஐம்பத்தஞ்சு மணிக்கு துவங்கி மறுநாள் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு மணி வரைக்குமே இந்த பூரம் நட்சத்திரம் உள்ளது. அன்றைய தினம் பார்த்தீங்களா விநாயகரையும் ஆண்டாளையும் அம்பிகையும் மு முழு மனதோடு நீங்கள் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பாகவும் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் ஆடிப்பூரம் அன்னைக்கு கோவிலில் அம்மனுக்கு பூக்கள், விளக்குகள், காய்கறிகள், பழங்கள், வளையல்கள் என அலங்கரிக்கப்படுவாங்க.
அம்மனுக்கு பார்த்தீங்களா பட்டு ஆடைகள், நகைகள் எல்லாமே சிறப்பாக போட்டு அலங்கரிப்பாங்க. குறிப்பாகவே பெண்களுக்கு பார்த்தீங்களா கண்ணாடி வளையல்களை பிரசாதமாக கொடுப்பாங்க. ஆண்டாள் பிறந்த நாளை நம்ம ஆடிப்பூரமாக கொண்டாடுறோம். மேலுமே இந்த நாள் ஆண்டாள் விஷ்ணுவின் மீது வைத்திருந்த பேரன்பை நினைவூட்டுகிறதாகவும் சொல்லப்படுது. ஆடிப்பூர விழா ஆண்டாள் அவதரித்த ஸ்ரீ வில்லுப்புத்தூரில் பத்து நாட்கள் உற்சவ விழாவாக கொண்டாடப்படும். மேலுமே வைணவ தலங்களில் ஆடிப்பூர விழாவானது வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். திருவண்ணாமலை கோவிலில் மூணு நாட்களுமே, கும்பகோணம் சாரங்கபாணி கோவிலில் மூணு நாட்களுமே ஆடிப்பூர விழாவானது சிறப்பாக கொண்டாடப்படுவாங்க. இந்த நாளில் பார்த்தீங்களா அம்மன் சன்னதியில் கண்ணாடி வளையல்களால் அலங்காரம் செய்வாங்க. அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்து அம்மனுக்கு அணிவித்த பிறகு பிரசாதமாக கொடுக்கப்படும் வளையல்களை நீங்கள் அணிந்து கொண்டாலே பெண்களுக்கு விரைவில் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் அமையும். அது மட்டும் இல்லாமல் அம்மனுக்கு வளையல் உள்ளிட்ட மங்கள பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுப்பது வழிபட்டாலே வாழ்வில் நல்லது மட்டுமே நடக்க நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். மேலுமே இந்த அற்புதம் வாய்ந்த ஆடிப்பூரத்தில் விரதம் இருந்து வழிபட்டாலே எல்லா வளங்களுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆடிப்பூரம் பார்த்திங்களா அம்பிகையோட அவதார நாளாக சொல்லப்படுது. இந்த நாளில் அம்பிகையை வழிபட்டாலே வாழ்வில் மகிழ்ச்சியும் செழிப்புமே நமக்கு கிடைக்கும். குறிப்பாக பெண்கள் இந்த நாளில் விரதம் இருந்தாலே குழந்தை பேறு கிடைக்கும் அப்படிங்கிறது காலங்காலமாக இருந்துட்டு வர ஒரு விஷயம். ஆடிப்பூர நாளில் கோவில்களில் சிறப்பு பூஜைகளுமே வழிபாடுமே சிறப்பாக நடைபெறும். வளையல் அணிவித்து அம்பிகையை வழிபடுவது இந்த நாளோட முக்கிய அம்சமாகவும் சொல்லப்படுது. ஆடிப்பூரம் அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து நீராடி அம்பிகையை நினைத்து விரதம் இருக்க தொடங்குறது ரொம்பவும் சிறப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா வீட்டையும் பூஜை அறையுமே சுத்தம் செய்து அம்பிகையோட படத்தை அலங்கரிக்கலாம். அடுத்ததாக பூஜையில் மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, பழங்கள், தேங்காய் போன்றவை எல்லாமே எல்லா பொருட்களையுமே நீங்கள் வைத்து வழிபடுவது ரொம்ப சிறந்தது. ஓம் சக்தி பராசக்தி அப்படிங்கிற அம்பிகையை வணங்கி விரதத்தை நீங்கள் தொடங்க ஆரம்பிக்கலாம். விரத நாளில் அம்பிகையை வழிபடுவதோடு எளிமையான உணவுகளை மட்டுமே நீங்கள் உட்கொள்கிறதும் ரொம்ப ஒரு சிறந்த விஷயமாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்திங்களா மாலை வேளையில் அம்பிகைக்கு வளையல் அணிவித்து பூஜைகளை நீங்கள் செய்யலாம். விரதத்தை நீங்கள் முடிக்கும்போது அம்பிகையை வணங்கி பிரசாதம் வழங்கி அனைவருக்குமே நீங்கள் கொடுக்கறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. ஆடிப்பூர விரதம் அம்பிகையின் அருளை பெறவும் வாழ்வில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் பெறும் ஒரு சிறந்த வழியாகவும் சொல்லப்படுது. முடிந்த வரைக்குமே இந்த பெண்கள் இதை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. ஆடி மாதத்தில் கொண்டாடப்படும் மிக முக்கியமான விழாக்களில் ஒன்று தான் ஆடிப்பூரம். பார்வதி தேவியின் அருளை பெற கோவில்களில் சிறப்பு பூஜைகள் வழிபாடும் கூட செய்வாங்க. நீங்கள் வீட்லேயும் கூட செய்யலாம். அழகான அலங்காரங்கள் மற்றும் வளையல் பிரசாதம் எல்லாமே வழங்கப்படும். இந்த நாளில் பார்த்திங்களா விரதம் இருந்தாலே வாழ்வில் பல அதிசயங்கள் நிகழும். இந்த நாளில் நம்ம விரதம் இருக்கிறது ரொம்பவும் முக்கியமாகவும் சொல்லப்படுது.
ஆடிப்பூரம் அப்படிங்கிறது தமிழ் மாதமான ஆடியில் வரும் பூரம் நட்சத்திரத்தன்னைக்கு கொண்டாடப்படும் உற்சவம். இது மகாலட்சுமியின் அவதார ஆண்டாளின் அவதார தினமாக பார்க்கப்படுகிறது. அதனால தான் இது ஆண்டாள் ஜெயந்தியாகவும் ஆடிப்பூரா விழாவாகவும் கொண்டாடப்படுகிறது. பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் நாச்சியாரை போற்றும் ஒரு விழாவாகவும் பார்வதி தேவியோட வளைகாப்பு விழாவாகவுமே கொண்டாடப்படுது. ஆடிப்பூர நாளில் பார்வதி தேவி பூமிக்கு வந்து பக்தர்களை ஆசீர்வதிப்பதாக பக்தர்கள் நம்புகிறாங்க. மேலுமே ஆடிப்பூரம் அன்னைக்கு கோவில்களில் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரமாக நடத்தப்படும். பூக்கள், விலங்கு விளக்குகள், காய்கறிகள், பழங்கள் எல்லாமே அழகான ஆபரணங்களால் அவங்க அலங்கரிக்கப்படுகிறாங்க. அம்மனுக்கு பார்த்திங்களா பட்டு ஆடைகள் அணிவித்து நகைகள் போட்டு அலங்கரிப்பாங்க. இது செல்வத்தையுமே தெய்வீக அருளையுமே குறிக்கிறது. சிறப்பு அர்ச்சனை மற்றும் ஆராத்தி பூஜனைகள் அனைத்துமே கோவிலில் செய்வாங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே கண்ணாடி வளையல்களை முக்கியமாக இந்த நாளில் பிரசாதமாக கொடுப்பாங்க. கண்டிப்பாக அந்த பிரசாதத்தை நீங்கள் வாங்கி கையில் அணிந்து கொள்றதுனால எல்லா வளங்களுமே உங்களுக்கு கிடைக்கும். கடவுளோட ஆசையும் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அம்மன் பற்றிய ஸ்லோகங்களை சொல்லி பக்தர்கள் பார்த்திங்களா பிரார்த்தனை செய்கிறது ரொம்பவும் சிறப்பான ஒரு பலன்களாக சொல்லப்படுது. மேலுமே ஸ்ரீ வில்லிபுத்தூரில் துளசி செடிக்கு கீழ் பெரியாழ்வாரால் கண்டெடுக்கப்பட்ட குழந்தை தான் ஆண்டாள். அவர் குழந்தைக்கு கோதை என்று பெயர் வைத்தாங்க. கோதை சிறு வயதிலிருந்து கண்ணனோட தீவிர பக்தைக்காக இருந்தார். அவர் பார்த்திங்களா திருப்பாவை அப்படிங்கிற பாடல்களை விஷ்ணுவை புகழ்ந்து பாடினார். அவருடைய பக்தியால் அவர் ஆழ்வார்களில் ஒருவராக உயர்ந்ததாகவும் சொல்லப்படுது. ஆண்டாள் பிறந்த நாளை தான் நம்ம ஆடிப்பூர நாளாக கொண்டாடப்படுகிறோம். ஆண்டாள் விஷ்ணுவின் மீது வைத்திருந்த அன்பை இந்த நாள் பார்த்திங்களா நினைவூட்டுவதாகவும் சொல்லப்படுறாங்க. ஆடிப்பூர விழா ஆண்டாள் அவதரித்த ஸ்ரீ வில்லுப்புத்தூரில் பத்து நாட்கள் உற்சவம் கொண்டாடப்படுவாங்க. மேலுமே இந்த பக்தர்களுக்கு இந்த அன்று ரங்கண்ணா மன்னருடன் ஆண்டாள் திருத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் செய்வார். வைணவ திருங்களில் ஆடிப்பூர விழாவானது வெகு சிறப்பாக நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் ஆண்டாள் திருமாலுடன் ஐக்கியமான ஸ்ரீரங்கத்திலும் ஆடிப்பூர விழா கோலாகலமாக கொண்டாடப்படுவாங்க. மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுவாமி கோவிலில் பத்து நாட்களுமே, திருவண்ணாமலை கோவிலில் மூன்று நாட்களும், கும்பகோணம் சாரங்கபாணி கோவில் மூன்று நாட்களுமே ஆடிப்பூரம் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுவாங்க. மேலுமே பங்குனி உத்திரத்தில் சிவன் மற்றும் பார்வதி திருமணம் முடிந்த பிறகு ஆடிப்பூரத்தில் எல்லா தேவியருக்குமே வளைகாப்பு விழாவானது கொண்டாடப்படுவது ஒரு புனிதமான நாளாகவும் கொண்டாடப்படுது. புனிதமான பாரம்பரியமாகவும் பார்க்கப்படுது. இந்த நாள் பார்த்திங்களா தெய்வீக தாயை கௌரவிக்கும் ஒரு சிறப்பு நாள் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே அம்மன் சன்னதியில் கண்ணாடி வளையல்களால் அலங்காரம் செய்வாங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்தாலே வீட்டில் செல்வம் பெருகும் அப்படிங்கிறது காலங்காலமாக இருந்துட்டு வர ஒரு விஷயம். அதே போல தாங்க அம்மனுக்கு அணிவித்த பிறகு பிரசாதமாக கொடுக்கப்படும் வளையல்களை அணிந்து கொண்டாலே அந்த பெண்களுக்கு பார்த்திங்களா விரைவில் திருமண பாக்கியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் குழந்தை பாக்கியம், சுபிட்சமான வாழ்க்கையும் உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் ஆடிப்பூரத்தோட சிறப்புகள் என்ன, எப்படி விரதம் இருப்பது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி பார்த்திங்களா, ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கட்டாயம் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்களா, இந்த ஆடிப்பூரத்தை முக்கியமாக தவற விடாதீங்க. பெண்கள் எல்லாருக்குமே இது ரொம்ப உகந்த நாளாக சொல்லப்படும். திங்கட்கிழமை ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரக்கூடிய அற்புதம் வாய்ந்த இந்த ஆடிப்பூரத்தை கண்டிப்பாக எல்லாருமே விரதம் இருந்து வழிபடுங்க. நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க நாங்களும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். All views, thank you.